உங்கள் எல்லாருக்குமே இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மாட்டுப் பொங்கலில் இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் லோகன் பாலோட ஷோக்கு பால் ஹேமன் வந்து கலந்துக்கிட்டார். அதில் முக்கியமாக பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னரை பற்றி, Roman Reigns tribal chief character பிடிக்கலன்னு சொன்னார், அதை பற்றி அண்ட் முக்கியமாக இன்னும் நிறைய விஷயங்கள் எமோஷ்னல் மூமெண்ட்டை கூட பால் ஹேமன் வந்து பேசியிருந்தார். ஸோ அதை டாப்பிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roman Reigns and Paul Heyman அந்த டாப்பிக்கும் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன். ஸோ அடிக்கடி அவர் ஒரு சில விஷயங்களை மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பார், அதை நீங்கள் மறந்துருப்பீங்க. ஆனால் WW அது நடந்திருக்குது. அந்த ஃபோட்டோவை நான் இடையில இடையில காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். சரி, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவை வாய்ஸ் ஓவர் ரெக்கார்ட் பண்ணிருக்கலாம்ல, ஏன் ஃபேஸ் காட்டி போட்டோன்னு கேட்டிங்கன்னா, இது லோகன் பாலோடைய யூடியூப் சேனலில் போட்டது, அப்படியே போட்டால் காப்பிரைட் வந்துடும், அதனால் இப்படி இப்படி போடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு Roman Reigns, CM Punk இவங்களை பற்றி கேட்டிருக்காரு. Roman Reigns and CM Punk WWEல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. Roman Reigns ஒரு 12 வருஷமாக WWEல ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் பால் ஹேமன் வந்து WWEல 40 வருஷம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காராம். அதனால் ஒவ்வொருத்தருடைய மென்டாலிட்டி எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சிஎம் பாங்குக்கு ஏற்ற மாதிரி சிஎம் பாங்கிட்ட பேசுவேன், ரோமனுக்கு ஏற்ற மாதிரி ரோமன்கிட்ட பேசுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நெட்ஃப்ளிக்ஸு இப்போ WW பார்க்குறாங்கல்ல, அது மூவ் ஆயிருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது WW வந்து நெட்ஃப்ளிக்ஸ் மூவ் ஆயிருக்குல்ல, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து டிஸ்னி கூட தான் பேசிகிட்டு இருந்தோம். டிஸ்னிக்கும் WWEக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை இருந்தது. பட் ஆனால் டிஸ்னி வந்து இன்னும் ஒரு சில கோரிக்கைகளை வச்சாங்க. அந்த கோரிக்கைகள் வந்து WWEக்கு வந்து செட் ஆகலை. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் மற்றும் காஸ்ட் கம்மியாகவும் அவங்க யூஸ் பண்ணதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த செலவையும் நாங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அது எங்களுக்கு ஏற்றுக்கலை. அதனால் நாங்கள் இன்னொரு நெட்வொர்க்கை தேடினோம். ஏன் ஃபாக்ஸுக்கிட்ட கூட நாங்கள் பேசினோம். ஆனால் கடைசியில் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. அது சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எந்த விதமான டிவிலையும் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் வருத்தமான விஷயம். நீங்கள் ஒருவேளை இதுக்கப்புறமா WWE டிவியில் பார்க்கணுன்னா நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. அது எனக்கு கொஞ்சம் அன்லக்கியான பிரசன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் கேட்டிங்கன்னா, நம்ம பால் ஹேமன் வந்து மூவிஸை லைக் பண்ணாதவரான், மூவிஸை அதிகமாக பார்க்காதவரான். பால் ஹேமனுக்கு மூவிகளை கண்டா பிடிக்காதான், அதையும் அவர் சொல்லியிருக்காரு. நான் மூவி அதிகமாக வாட்ச் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுனால WW நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணாலும் நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பால் ஹேமன் ஜெனியூனான ஆளுப்பா, எல்லாத்தையும் போட்டு போட்டு உடைக்கிறார் உண்மையை. பிளட் லைன் வந்து செய்த அட்டகாசங்கள். ஆக்சுவலி சோலோ சிகா வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு ரொம்பவே நெருக்கமாக இருந்தான், அது எனக்கு எல்லாமே தெரியும். இந்த ஸ்டோரி லைன் படி சோலோ சிகாவை வந்து ரோமன் ரெயின்ஸுடைய மாலைக்கு ஆசைப்படணும், அதை அவன் போடணும். ஆனால் இந்த WWEல நான் தான் வந்து ஒரு வாய்ஸ் மேனாக இருக்கிறேன் பிளட் லைனுக்கு. அப்போது என் கையால் தான் சோலோ சிகாவை போடணும்னு ஆசைப்பட்டான். முழுக்க முழுக்க இந்த ஸ்டோரி லைன் முழுக்க முழுக்க இந்த சோலோ சிகாவுக்கு நான் தேவைப்பட்டேன்.
அந்த நேரத்தில் உண்மையிலேயே எமோஷ்னலி நான் கொஞ்சம் ஃபீல் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைனில் சோலோ சிகோவா தன்னுடைய தலைமையில் நான் தான் ட்ரைபல் சீஃப், நீ எனக்கு எக்னாலேஜ் பண்ணு அப்படின்னு ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடில் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் சொன்னார்ல, அப்போ பால் ஹேமனுடைய கண்கள் அவரையும் அறியாமல் செவந்து காணப்பட்டு தான் அழுகிற மாதிரி போனாராம். இந்த மூமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த டைமில் ரியாலிட்டிக்காக பண்ணது, இது ஒரு ஸ்லீப்பிங் இது போட்டோ வேறு எதுவும் இல்லை, ரியாலிட்டிக்காக நான் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் பிளட் லைன் ஸ்டோரியிலுக்காக என்னுடைய முழு உடலையும் நான் ஒத்தில் வச்சேன். நான் ஒழுங்காக முடி வெட்டலை, ஒழுங்காக ஹேருக்கு கலர் பண்ணலை, ஒழுங்காக ஷேவ் பண்ணலை. நீங்கள் அந்த பிளட் லைன் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை நான் இடையில காட்டுறேன், நீங்களே பாருங்கள். பால் ஹேமன் அந்த பிளட் லைன் ஸ்டோரிக்காக டை அடிக்காமல் ஷேவ் பண்ணாமல் கொஞ்சம் வெக்ஸான கேரக்டர்லேயே இருந்தாராம். எதுக்கு? Roman Reigns ட்ரைபிள் சீஃபாக இல்லை அப்படிங்கிறதுக்காக. அண்ட் சோலோ சிகாவா ஜாக்கா ஃபாட்டு பால் ஹேமன் அடித்ததுனால அவருக்கு ரொம்பவே வலிச்சு தான். ஏன்னா இவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லர் கிடையாதான், அதனால சின்ன அடிப்பட்டாலும் எனக்கு வலிக்கும். அந்த வகையில் ஜாக்கா ஃபாட்டு என்னை தூக்கி எறியும் போது எனக்கு ரொம்பவே வலிச்சுது. அப்போ தான் தெரியுது ஒவ்வொரு ரெஸ்லரும் எவ்வளோ பெயினை தாங்குறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போதும் நான் என்னுடைய வலியை நான் குறைச்சிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, அடுத்தது என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இவருடைய சின்ன வயசில் டபிள்யூபிள்யூக்கு வந்திருக்காராம். பால் ஹேமன் டபிள்யூபிள்யூவில் இதுக்கு முன்னாடி ECW, WCW அதிலலாம் இருக்கும்போதே ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் WD சேர்மனான வின்ஸ் மிக்மனுடைய அப்பா கிட்ட WWFல சேர்றதுக்கு வந்திருக்காராம். ஆனால் இவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் WCW போனாராம். WWFலையும் ஒரு சில நாட்கள் வேலை பார்த்தாராம். அதுக்கப்புறமா WWF, ECW இதெல்லாம் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு WWEயாக மாறிடுச்சுல்ல, அந்த நேரத்தில் தான் WWEல முழுமையான ஒரு வேலையால் ஆனாராம். WWEக்கு நம்பிக்கை தகுந்த ஒரு ஆளாகவும் ஆனாராம். அண்ட் கைஸ், பால் ஹேமன் வந்து WWEயை குயிட் பண்ணிவிட்டு 2016 WWEல குயிட் பண்ணிட்டு போயிட்டாராம். சாரி, 2006 WWE quit பண்ணிட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறமா ப்ராக் லெஸ்னர் திருப்பி WWEக்கு வரும்போது மீண்டும் ப்ராக் லெஸ்னர் கூட சேர்ந்துட்டாராம். இடைப்பட்ட நேரத்தில் WWEக்கும் இவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்ததான், அதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ பால் ஹேமன் கூட WWEல கோச்சிட்டு போயிருக்காருங்க. நம்ம சிஎம் பாங்க தான் சொல்கிறோம், பால் ஹேமனும் கோச்சிட்டு போயிருக்காரு. அடுத்தது ஜான் சீனாவுடைய தீம் மியூசிக்கை பற்றி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஜான் சீனாவுடைய தீம் மியூசிக் ரொம்ப பிடிக்குமான்னு லோகன் பால் கேட்கும்போது, அஃப்கோர்ஸ் நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்கன்னு தெரியும். நான் ஜான் சீனா கிட்ட ஒரு ப்ரொமோ ஸ்பீச்சில் தூ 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 அந்த ப்ரொமோ நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது ஜான்சனா கிட்ட பேசும்போது பால் ஹேமன் ஜான்சனா நக்கல் அடித்து பேசினது. இது லோகன் பால் ஷோவில் அவர் நக்கல் அடித்து பேசினது.
இந்த மாதிரி நம்ம பால் ஹேமன் வந்து தூ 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 அப்படின்னு கிண்டல் அடிக்கார்ல, இதை சீனாவே வந்து பால் ஹேமன்ட்ட கேட்டாராம். பால், என் தீம் மியூசிக் எவ்வளோ பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது, இல்லை அது பேசும்போது உன் தீம் மியூசிக் நான் இந்த மாதிரி சொன்னால் நல்லா இருக்குன்னு தோணுது, அதனால் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னா ஜான்சனா பார்த்தீங்கன்னா வெரி நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். ஸோ ஜான்சனாவை நம்ம பால் ஹேமன் எப்போவுமே ஒரு ஜென்டில்மேனாக தான் பார்ப்பாராம். ஜான்சனா பேச்சு வழக்கிலையும் சரி நடவடிக்கையிலையும் சரி ஒரு கிரேட்டஸ்ட் ஜென்டில்மேன், ஜான்சனா மாதிரி யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவை பாராட்டியிருக்காரு பால் ஹேமனு. சரி, அடுத்தது எதை பற்றி பேசியிருக்காருன்னா ப்ராக் லெஸ்னரை பற்றி. டபிள்யூடபிள்யூல நிறைய பேர் வந்து அண்டர்டேக்கரோட ஸ்ட்ரீக்கை முறியடிக்க நின்றாங்க. பட் ஆனால் வின்ஸ் மெக்மன் கிட்ட, அதாவது நிறைய பேர் வந்து வின்ஸ் மெக்மன் தான் அந்த கேரக்டரை வந்து அண்டர்டேக்கருக்கு ஸ்ட்ரீக்கை முடிக்கிறத ப்ராக் லெஸ்னர் கொடுத்தாரு, அண்டர்டேக்கர் ஓகே பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் அந்த ஸ்ட்ரீக்குக்கான ஐடியா கொடுத்தது பால் ஹேமன் தானா. ப்ராக் லெஸ்னர் கையால் அண்டர்டேக்கர் ஸ்ட்ரீக் முடிஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா வின்ஸ் மிக்மனுக்கு சொந்த ரொம்பவே நெருங்கியவர் பால் ஹேமனு, அண்டர்டேக்கருக்கு நெருங்கியவர். ஏன்னா அண்டர்டேக்கருக்கே அவர் வந்து ஒரு வாய்ஸ் மேனாக ஒரு காலத்தில் இருந்திருக்காரு. ஸோ ப்ராக் லெஸ்னருக்கு நெருங்கியவர். அந்த ஸ்டோரியை க்ரியேட் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய ஆளாக அந்த நேரத்தில் பால் ஹேமனும் இருந்திருக்காரு, அதையும் அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் கடைசியாக ரோமன் ரெயின்ஸை பற்றியும் பேசியிருக்கிறாரு. ஸோ அதோட முடிஞ்சுது, எழுதி வச்சுக்கிட்டேன் எல்லாத்தையும். ரோமன் ரெயின்ஸை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, Roman Reigns கோவிட் டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டார். இம்யூனிட்டி பவர் இல்லாமல் அவருடைய புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு திருப்பி டபிள்யூடபிள்யூக்கு வரும்போது பிக் டா கேரக்டராக வரும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தடுத்தேன். Because வேற ஒரு கேரக்டர், இந்த ட்ரைபல் சீஃப் கேரக்டர் வேறு ஒருத்தருக்காக டபிள்யூடபிள்யூ எழுதி வச்ச கேரக்டர் தான். மேபி Roman Reigns வம்சத்தில் இருக்க இன்னொருத்தராக இருக்கலாம், யாருன்னு தெரிலங்க. மேபி சோலோ சிக்காவா, அவர் டபிள்யூடபிள்யூ இல்லையே அந்த நேரத்தில், வேறு யாருக்கோ எழுதி வச்சுருக்கிறாங்களாம். ஆனால் அதை வந்து அந்த நேரத்தில் செயல்படுத்த முடியலை அப்படிங்கிறதுனால அந்த கேரக்டரை ரோமன் ரெயின்ஸுக்கு கொடுத்தாங்களாம். ரோமன் ரெயின்ஸுக்கு ஆரம்பத்தில் இந்த கேரக்டர் பிடிக்காட்டாலும் நான் Roman Reigns கூட ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே Roman Reigns அக்செப்ட் பண்ணிட்டாரு. இந்த கேரக்டருக்கு முழுக்க முழுக்க உயிர் நாடி கொடுத்தது ரோமன் தான். ரோமனை தவிர யாருமே இந்த ட்ரைபல் சீஃப் கேரக்டர் ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆமாங்க, Roman Reigns பிக் டாக் கேரக்டராகவே ரிட்டனாக இருந்தால் இந்த ஹைப்பெல்லாம் இருந்திருக்காரு. ட்ரைபல் சீஃபாக மாறினார்ல, அதுதான். ஒரு காலத்தில் பிக் டாக் தான் கெத்து, பிக் டாக் தான் கெத்து அப்படின்னு சொன்னவங்க இப்போ ட்ரைபல் சீஃப் தான் கெத்து, ட்ரைபல் சீஃப் கெத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ட்ரைபல் சீஃப் கேரக்டருக்கு Roman Reigns வந்து உயிர் நாடி கொடுத்துருக்காரு. அதை நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிட்டு ஆகணும். இதெல்லாம் தான் அந்த லோகன் பாலோடைய எபிசோடில் நம்ம பாலியமன் வந்து 1.75 மணி நேரம் பேசியிருக்காரு. 1.75 மணி நேரம் பேசினதான் 8.75 8 நிமிஷம் 44 செகண்டு பேசி முடிச்சிட்டியான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நிறைய பேசினார். அதை சுருக்கி எடுத்து தேவையில்லாத விஷயங்களை கட் பண்ணி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பிடிச்சதுன்னா லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பார்க்கணுன்னா லோகன் பாலுடைய இம்ப்ரெசிவ் சேனலில் இருக்குது. லோகன் பால் சேனல் டைப் பண்ணாலே வந்துடுங்க. அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து நல்ல ஒரு ரெஸ்லிங் சீரில் நான் உங்களை சந்திக்கிறேன்.